அன்புடன் காலை வணக்கம். உங்களுடன் ஒரு வார்த்தை. அவசர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? தேவைகளோடு மனபாரத்தோடு சோர்வுடன் இருக்கிறீர்களா? நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அனுதினமும் ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதர்களையே திருப்திப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? சோர்வுகள் காணப்படுகிறது அல்லவா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. எப்பொழுதும் நாம் கர்த்தரை மறந்து விடப்படாது. உற்சாகப்படுத்தி உங்களை இந்த வார்த்தைக்கு அழைத்து செல்லுகிறேன். உபாகமத்தின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. உபாகமம் எட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு பலன் கொடுக்கிறவர் என்று சொல்லி இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம். நாம் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது நன்றாக கொண்டாடுகிறோம். கஷ்டம் என்று வரும்பொழுது உதவிக்காக மனிதர்களை தேடி ஓடுகிறோம். இஸ்ரவேல் புத்திரர் எப்படிதான் தேவன் அவர்களை ஆசிர்வதித்த நாட்களிலே தேவனை அவர்கள் மறந்து போனார்கள். அப்பொழுது தேவன் அவர்களிடத்திலே செல்லுகிறார். தேவன் ஒருபொழுதும் ஒருவரையும் மறப்பதே இல்லை. அப்பொழுது அவர் வாக்கு கொடுக்கிறார், உங்கள் பிதாக்களுக்கு செய்தது போலவே உங்களுக்கும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுப்பேன் என்று. நிறைய வேளைகளில் நாம் சொல்லுவோம், எப்படிதான் என்னுடைய அப்பா சமாளித்தாரோ தெரியவில்லை, என்னால முடியல, நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி. ஒருபொழுதும் நாம் தேவனை மறவாதிருப்போம். அவரை நினைவு கூறுவோம். நமக்கும் நம் பிதாக்களுக்கு கொடுத்தது போல எல்லா பலத்தையும் சம்பாதிப்பதற்கு தேவையான சகல பலத்தையும் அவர் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவரை நினைப்போம். தேவைகள் பெருகும் பொழுது, கஷ்டங்கள் ஏற்படும் போது மட்டுமல்ல, அனுதினமும் ஆண்டவரை நினைவு கூறுவோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இப்பொழுதும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட கஷ்டத்திலும் கேட்கிறவர்கள் பார்க்கிறவர்கள் தவித்து கொண்டிருந்தாலும் அப்பா என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னவரே, எங்கள் பாரங்களை ஏற்று சுமக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் பிரச்சனைகள் யாவும் நீங்கி சுகமாய் இருக்க உதவி செய்யும்படியாக உம்மிடத்திலே ஜெபிக்கிறேன் சுவாமி. எப்பொழுதும் உம்மை தேடுகிற இருதயத்தை இவர்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. சம்பாதிக்கிறதுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு தேவையான பலனை கொடுப்பேன் என்று சொன்னவர், அந்த பலனை இவர்களை இவர்களுக்கு கொடுத்து இவர்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. மீண்டும் சந்திப்போம்.